ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை நடந்த ரெண்டு வீடியோவும் கம்பைன் பண்ணி ஒரு லாங் வீடியோவாக கொடுத்துருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை வந்து ஃபங்க்ஷன் போயிருந்தேன். யாருன்னா என் அண்ணன் பையனுக்கு நிச்சயதார்த்தம். அதுக்கு தான். பூ வந்து ஏகப்பட்ட விலைங்க எங்கள் ஏரியாவில். ஒரு முழம் 100 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளுக்கு என்ன 60 அடி கூந்தல் இருக்குன்னு ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கி வச்சுட்டு போயிருந்தேன். இந்த சாரீ கட்டி ஒரு கெட் ரெடி போட்டிருந்தேன். எல்லாரும் அவ்வளோ காம்ப்ளிமெண்ட், சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு. ஆக்சுவலாக மீஷோவில் 450 ரூபாய்க்கு வாங்கின புடவை தான் அவ்வளோ ரிச்சாக சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இந்த டார்க் கலர்னால் பொதுவாக ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒரு டவுட்டோட தான் எடுப்பேன். ஏன்னா நானுமே டார்க்காக தானே இருக்கேன். ஸோ நமக்கு டார்க் கலர் எடுக்குமோ எடுக்காதோன்னு. பட் இந்த சாரீக்கு நிறைய என்கொயரி இருந்தது. நிறைய பேர் லிங்க் வேறு கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து மீஷோவில் அவுட் ஆஃப் ஸ்டாக். அதனால் நான் ஸ்டாக் வந்தது உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். போனோடனே பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு சாப்பிட போயிட்டேன். இந்த ப்ளூ கலர் கோட் போட்டோம் தான் எங்கள் அண்ணன் பையன். சாப்பிட்றதுக்கு வந்து வெஜ் மீல்ஸ் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. நான் போகிறதுக்குள்ளே காரக்குழம்பு போட்டுட்டாங்க. காரக்குழம்பு பிடிக்காது தான், இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் அன்றைக்கி அதை சாப்பிட்டுட்டு வர வழியில் பூண்டு வந்து ஹோல்சேலில் கிடைக்கும், அதுவுமே கொஞ்சம் நிறையா வாங்கிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு வந்திருந்தோம். முன்னாடிலாம் கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் இந்த டீ பக்கமே நான் போக மாட்டேன். ஒரு சிப் கூட டீ குடிக்க மாட்டேன். எனக்கு அது அவ்வளோ பிடிக்காது. அம்மா குடிக்கிறப்பெல்லாம் திட்டுவேன், ஏன் அடிக்கடி டீ குடிக்கிறீங்க, டீ குடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போது நமக்கு ஒரு ஏஜ் வந்ததுக்கப்புறம் தான் அந்த டீயோட மகத்துவமே புரியுது. நல்ல தலைவலியில் போயிட்டு ஒரு கப் டீ குடித்தாதான் கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. நமக்கு ஆறுதல் சொல்லவும் அன்பை அரவணைக்கவும் இப்போதைக்கு அந்த டீ ஒருத்தன் தான் இருக்கிறான். ஸோ அதனால் அவனையுமே பகச்சிக்க கூடாதுன்னு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் ஒரு கப் டீ அடிச்சுட்டு தான் நம்மளோட வேலையை பார்க்குற மாதிரி இருக்குது. வீட்டில் சின்ன வெங்காயமும் காலியாயிடுச்சு. அதையுமே வர வழியில் 1.5 கிலோ 50 ரூபான்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, வாங்கிட்டு வந்திருந்தேன். கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னு பார்த்தா நான் வீட்டுக்கு வந்து பார்க்குறப்ப தான் பார்த்தா நிறைய அழுகி போயிருந்துச்சு. சரி வேறு ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து பீச்சுக்கு போகவே இல்லை. பசங்க பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. போயிட்டு வந்துடலாம், சண்டே தானே, நமக்கும் டைம் இதுக்கப்புறம் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு பீச்சுக்கு கிளம்பிட்டோம். கிளம்பி போகிற வழியில் மேக்கப் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வரா. என்னை திட்டுறா, கண்ணாடி பார்த்து அவளுக்கு சரியாக அடிக்க தெரியல, நீங்கள் சொல்ல மாட்டிங்களா பவுடர் திட்டு திட்டாக இருக்குல்ல, அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்தா. பீச்சுக்கு போகிற வழியில் சண்டே மார்க்கெட் இருக்கும்ல, தலைவர் கொஞ்சம் ட்ரௌசர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தார். தலைவர் துணின்னு எடுக்க போனார்னா, ட்ரெஸ்ஸுன்னு எடுக்க போனார்னா அந்த ட்ரௌசர் மட்டும்தான் எடுப்பார், வேறு எதுவுமே எடுக்க மாட்டார். அதுக்கப்புறம் பீச்சுக்கு போயிருந்தோம். போகிற வழியில் வந்து இந்த கோலப்பொடி வச்சு இந்த டிசைன்லாம் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. ஆனால் வாங்கலை. எனக்கு வந்து இவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக வராது, அதை வேறு வேஸ்ட்டாக வாங்கிட்டு வந்து வீண் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கலர் கலராக லைட்டெல்லாம் இந்த மாதிரி விற்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் பீச்சில் போயிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம். என்னன்னு தெரியல, அன்றைக்கி ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்தது. அலை ரொம்ப ஃபோர்ஸாக அடிக்கிற மாதிரி. நாங்கள் மேலே தான் நின்றுட்டு இருந்தோம். ஆனால் அந்த அலையோட அந்த சாரல் வந்து எங்கள் வரைக்கும் அடிச்சுது. அது ரொம்ப ஒரு மாதிரி சிலு சிலுன்னு இருந்துச்சா, கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். பாப்பாவுக்கு, பெரிய பாப்பாவுக்கு இந்த கட்டை விரல் பார்த்தீங்களா, அந்த எலும்பு லைட்டாக பெண்ட் ஆகிட்டு அந்த கட்டை விரல் கொஞ்சம் லைட்டாக பெண்டான மாதிரி இருக்குது. ஆர்த்தோ கிட்ட கேட்டதுக்கு ஒரு பெல்ட்டு மட்டும் சஜஸ்ட் பண்ணாங்க. அவள் சின்ன வயசுலேருந்து எல்கேஜிலேருந்து ஷூ போட்டுகிட்டே இருக்காள், அது ரொம்ப டைட்டாக போட்டால் இந்த மாதிரி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
அதனால் அவளுக்கு இந்த பெல்ட்டு போட்டு கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. நாங்கள் இப்போதைக்கு லெஃப்ட் லெக்கில் மட்டும் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், சரியாயிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் மண்டே மார்னிங் வந்து எழுந்து சீக்கிரமாகவே அன்றைக்கி துணியை போட்டுட்டேன். ஏன்னா இன்றைக்கி ஒரு மீட்டிங் இருக்குது. மகளிர் குழு சுய உதவி குழுவில் வந்து நானுமே இருக்கேன். அங்கேருந்து ஒரு மீட்டிங் வர சொல்லியிருந்தாங்களா, சரி நம்ம ஃபஸ்ட் ஆஃப் எப்படி ஃப்ரீயாக தானே இருக்கோம், போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிளம்பி வரேன்னு சொல்லிட்டேன். சிம்பிளாக லஞ்ச் மட்டும் பண்ணி வச்சிடலான்ட்டு சனிக்கிழமை வாங்கிட்டு வந்த மீனில் வந்து சங்கரா மீன் மசாலா போட்டு அப்படியே வச்சுருந்தேன்னா அதை ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கு ஜோடியாக நம்ம கிள்ளி போட்ட சாம்பார் வச்சுக்கலான்னு. இந்த மீன் வறுக்கிறதுக்கு ஜோடி எப்பயுமே சிறந்த ஜோடினே சொல்லலாம். நம்ம கிள்ளி போட்ட சாம்பார், மிளகா கிள்ளி சாம்பார், பருப்பு குழம்பு. பாண்டிச்சேரி சைடில் இருக்கிறவங்களுக்கு இந்த காம்பினேஷன் தெரியும். இந்த காம்பினேஷன் வந்து அவ்வளோ பிடிக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். பருப்பு குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், அதுதான். அது கூட வந்து இந்த ஃபிஷ் ஃப்ரை வச்சு சாப்பிடும்போது சூப்பராகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் டைம் மீன் வறுக்கிற வீடியோ போடும்போது இன்னும் டார்க்காக எடுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நானும் அதை நம்பி நல்லா டார்க்காகட்டும்னு வச்சு விட்டுட்டுனா அது புகையை கிளப்பி நெடியை கிளப்பி வீடு ஃபுல்லாக நெடியாயிட்டு தலைவர் பாவம் இரும்பி இரும்பி எனக்கே கஷ்டமாக போயிடுச்சு. பசங்களும் ஒரு பக்கம் இரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நான் அடுப்புக்கிட்டே தான் நின்றுட்டு இருந்தேன். எனக்கு அந்த நெடி எதுவுமே பண்ணல, எனக்கு எதுவும் இரும்பல் வரல. பசங்களை பார்க்க தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. சாப்பிட்றதுக்கு மீன் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. பசங்களுக்கு நல்லா கொல கொலன்னு சாதத்தை ஊற்றி வச்சுட்டு மீனையும் வச்சுட்டு ஸ்நாக்ஸ்க்கு ஆப்பிள் கட் பண்ணி வச்சுட்டு கொஞ்சோண்டு ட்ரை கிரேப்ஸ் மட்டும் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி இந்த சாரீ கட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு லேட்டஸ்ட்டாக ஒரு 4 ப்ளவுஸ் தைச்சி கொடுத்துருந்தாங்க நம்ம சுப்பா டெய்லர். அதில் ஒன் ஆஃப் the blouse தான் இந்த ஒயிட் கலர் ப்ளவுஸ். இந்த சாரீக்குன்னு இதை மேட்ச் பண்ணல, பட் அதுவே தானாக அமைஞ்சிடுச்சு. சூப்பராக இருந்துச்சு. காட்டன் ப்ளவுஸு செம்மையாக ஸ்டிச்சிங் பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு சுபா டெய்லரோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் வேணால் சொல்லுங்கள். காலையில் கெட் ரெடி வீடியோ போட்டிருந்தப்போ கூட நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. இந்த சாரீ ஆக்சுவலாக என்னோடய பர்த்டேக்கு எடுத்த சாரீ தான். என்னோடய one of the most favourite saree. இந்த கலர் காம்பினேஷன் அண்ட் இந்த கிளாத் வந்து காட்டன், அதனால் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இன்றைக்கி ஃபுல் டேக்கு இது நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சாரீ நான் வேர் பண்ணி போயிருந்தேன். இதையுமே நான் மீஷோலேருந்து தான் எடுத்திருந்தேன். இது ஜஸ்ட் நான் எடுக்கும்போது 350 தான். இப்போ இதோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் ஆட்டோ வச்சுட்டு தான் போயிருந்தோம். இது வந்து பெண்களுக்கு மட்டும், பெண்களோட வாழ்க்கை மேம்பாட்டுக்கு ஒரு ஓரியன்டேஷன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக. அப்புறம் பிரேக்கில் வந்து ஒரு டீயும் சமோசாவும் கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் லன்ச் டைமுக்கு சுட சுட வெஜ் பிரியாணி, தயிர் சாதம், நல்லா சூடாக பைனாப்பிள் கேசரி, ஆனியன் பக்கோடா, அப்புறம் ஒரு மெதுவடை, ஊறுகாய், இது எல்லாமே. என்ன ஒரு விஷயம் ஆயிடுச்சுன்னா, 1:30க்கெலாம் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன். வந்துட்டு உடனே லாகின் பண்ணிடலான்ட்டு. பட் அங்கேருந்து வரதுக்கு 2 மணி ஆயிடுச்சு. வந்து அதுக்கப்புறம் லாகின் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து எதுவுமே பண்ணாமல் கட கட கடன்னு உட்காந்து லாகின் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் எக்ஸ்கியூஸ் கேட்டிருந்தேன். அதனால் அதை மேட்ச் பண்ணி சீக்கிரம் உட்காந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோடனே நமக்கு குட்டிக்கோண்டு முடியாக இருந்தாலும் சரி, ரொம்ப நீட்டு முடியாக இருந்தாலும் சரி, அந்த முடியை தூக்கி மேலே கட்டி ஒரு ரப்பர் பேண்டை போட்டு ஒரு கொண்டையை போட்டால் தான் கொஞ்சம் நமக்கு ஒரு பெண்ணாகவே நான் உணர்றேன், அந்த ஃபீலே வருது. அது மாதிரி தான் வந்தது. அந்த முடியை தூக்கி கொண்டையை கட்டிட்டு உட்காந்து வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அங்கே வந்து எனக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருந்தாங்க. அது என்னன்னு கூட நான் பார்க்கல, அதை அப்படியே வச்சுட்டேன். ஆக்சுவலாக என்னென்னா, லேடிஸ் வந்து எப்படி நம்ம செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோடு இருக்கணும் அப்படின்றத பேஸ் பண்ணி ஒரு ஓரியன்டேஷன்ஸ் தான். இந்த ரூரல் ஏரியாவிலேருந்து வர பீப்புள்ஸ்க்கெலாம் வச்ச மாதிரி இருந்தது. ரொம்ப நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஒரு 150 ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் வந்திருந்தாங்க. என்னையும் ஹவுஸ் ஒய்ஃப் கணக்கில் சேர்த்து என்னையுமே கூப்பிட்டு போயிருந்தாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே நல்லாவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் கூப்பிட்டாலும் போவேன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஃப்ரீயாக வந்து நமக்கு என்னென்ன கொடுத்துருந்தாங்கன்னா, ஒரு 1/4 கிலோ இருக்கும், 1/4 கிலோ மிக்சரு, அப்புறம் பன்னு, ஒரு டிஃபன் பாக்ஸ், 2 அடுக்கு கேரியரில் ஒரு டிஃபன் பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. உங்ககிட்ட கொஞ்சம் டீசெண்டாக எடுத்து காமிக்கலான்னு பார்த்தா தான் அப்போ நிறைய நடுவில் டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சு. இந்த டேபிள் வந்து எனக்கு லேப்டாப் வைக்கிறது தான், பட் அது லேப்டாப் தவிர மீதி எல்லா பொருளும் அங்கங்கே இருக்கும். நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. நானே தான் பண்ணுவேன், வேறு யாரும் பண்ணுறதுக்கு விட நானே பண்ணிப்பேன். இந்த 2 அடுக்கு டிஃபன் பாக்ஸ் தான் கொடுத்துருந்தாங்க. பசங்களுக்கு கொடுக்கறதுக்கு கரெக்டாகவே இருக்கும். ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேருந்து என்னோடய டே ரொட்டீன்ஸ் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கு. வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.